அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன்புரத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் ராமாயணத்தில் வருகின்ற சீதையும் நானும் கிட்டத்தட்ட உடன் பிறந்தார்கள் போல அவர் அக்கினியில் மிதந்து தன்னுடைய கற்பை நிரூபித்தார் அவராவது ஒரு முறை நிரூபித்தார் நான் வார வாரம் கொண்டே இருக்கிறேன் யார் அதுக்கு எதிர்கருத்து வருதுன்னு பார்த்தா கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னால் நான் பேசிய அரசியலில் கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாத என்னோடு நேருக்கு நேர் போரிட கருத்தியல் ரீதியாக போரிட முடியாத அவர்கள் கூட வெளியே வர ஆரம்பிக்கிறேன் வெளியே வந்து புதுசு புதுசாக தகவல்களை சொல்கிறான் ஒருத்தன் சொல்கிறான் அவர் ஓடிட்டாருன்றான் ஒருத்தன் எஸ்கேப்ன்றான் தலைமுறைவாகிட்டார் எங்கே இருக்காருன்னு தெரியலன்றான் என்னை தேவெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்போ தான் இங்கேருந்து ஒரு கல்யாணம் கல்யாணத்துக்கு போயிருந்தேன் கல்யாண இருந்து அப்போ நாங்கள் இருக்கும்போது இந்த செய்தி வருது அதாவது அமீர் தலைமறைவு அப்படின்னு தலைமறைவின்னு வந்த உடனேயே நான் அங்கேருந்து நான் கல்யாண வீட்டில் தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன் அங்கேருந்து ஒரு கேள்வி இருக்கான் கல்யாண வீட்டுக்கு போகிற ஒரு மைக் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னா ஏண்டா நீ தான் தலைமறைவுண்ட நான் கல்யாண வீட்டில் உட்காந்துருக்கேன்னு சொல்கிறேன் அதுக்கு பதில் சொல்கிறான்னா மைக் எடுத்துகிட்டு போனாரான்னு கேட்குறேன் ஆனால் கல்யாண வீட்டில் மைக்கு ஸ்பீக்கர்லாம் இருக்காதா அங்கேருந்து இன்னொரு இப்படி ஒன் பை ஒன்றா ஒன் பை ஒன்றாக போய்கிட்டே இருக்கு அப்படியே கூட்டிகிட்டு வர்றாங்க கூட்டிகிட்டு வந்து ஒரு நெருக்கடிகள் எனக்கு என்ன இதில் இருந்து நான் கற்றுக்கிட்டது இன்றைக்கு ஊடகங்கள் பெருத்து விட்ட காரணத்தினால யூடியூப்பு அது இதுன்னு அவர்கள் தங்களுடைய வயிற்றுப் பழைப்புக்காக எதையோ என்ன பேசணும்னு பேசிக்கிட்டே இருக்காங்க அதில் தத்துவார்த்த ரீதியாக நின்று களத்தில் நடம் களத்தில் நின்று போராடிக்கிட்டு இருக்கவங்களையும் தாண்டி எதை வேணாலும் பேசலாம் எல்லாம் என்ன கருத்தை வேணாலும் வைக்கலான்னு சொல்கிறேன் இப்போ நடந்துகிட்டு இருந்தது என்ன ரேவன் மிகப் பிரியவன் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் என்னோடு உறவாக இருந்தவர் நான் தம்பி என்று பொதுவெளியில் அன்போடு அழைத்தவர் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டில் அவர் பின்னாடியில் வச்சிருக்கேன் இதில் எதையாவது நான் மறுக்க முடியுமா அவர் யாருன்னே எனக்கு தெரியாதுங்க அவரை நான் பார்த்ததே இல்லைங்க அப்படின்னு சொல்ல முடியுமா சொல்ல முடியாது அவர் எனக்கு தெரியும் எவ்வளோ வருஷமாக தெரியும் பத்தாண்டுகளாக தெரியும் அவருக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கா ஆமாம் அவருக்கு எனக்கும் தொடர்பு இருக்கு நீங்கள் சொல்கின்ற அவர் மீது சாட்டுகிற குற்றத்தோடு தொடர்பு இருக்கான்னு கேட்டால் இல்லடா வெண்ணெய்களான்னு தைரியமாக சொல்லுவேன் அந்த தைரியமும் திமிரும் எப்பயுமே என்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் அப்போ நீ குற்றச்சாட்டை வந்து நீ அந்த அந்த சந்தேக நிழல் என் மீது விளவில் தப்பு கிடையாது ஆனால் தீர்ப்பு எழுதுறீங்க பாருங்க அது ரொம்ப ஆபத்தானது அந்த தீர்ப்பை எழுதுவதற்கு உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் நீதிமன்றமா நீதிமன்றமா நீங்கள் நீங்கள்லாம் நீதிபதிகளாக எந்த அடிப்படையில் கொடுக்குறீங்க தினம் ஒரு செய்தி தினம் ஒரு செய்தி தினம் ஒரு செய்தி அமீர்ன்றது ரெண்டாயிரத்தி ஏழில் பருத்தி உரணை முடிச்சுட்டு அன்றைக்கு வந்து கமல் சார் படம் பண்ணணும்னு சொன்னார் ரஜினி சார் படம் பண்ணணும்னு சொன்னார் நான் ஹீரோக்களோடு பயணிக்காமல் நான் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து நான் எனக்கான வாழ்க்கையை வாழணும்னு வாழ்ந்துட்டு இருந்தேன் பணம் சம்பாதிப்பதாக எனக்கு நோக்கம் சாபர் ஒருத்தந்தான் தமிழ்நாட்டிலே பணக்காரனா நான் கேட்குறேன் என்னென்னமோ சொல்கிறான் ஒரு ஒரு வரமுறை வேணாமா அவர் போடுற டிஷர்ட் ஐயாயிருவாங்க சாப்பர் வந்ததுக்கு தாங்க அவர் வாழ்க்கை அப்படியாச்சு டேய் அவள் வந்தது எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் ரெண்டாயிரத்தி நாலில் படம் எடுத்தேன் தெரியுமா ராம்னு ஒரு படம் இதே பழனியப்பன் தான் சொன்னார் அவருடைய ஒரு நிகழ்ச்சியில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யாரும் செய்ய மாட்டாங்க விரும்பாண்டி படம் திரைப்படத்தை பார்க்கறதுக்காக ராம் ஷூட்டிங்கை நிறுத்திட்டு கீழே வந்து மதுரை அம்பியா தேட்டில் விரும்பாண்டி படத்தை பார்த்துட்டு போய் ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணுவேன் நான் என்னை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு அவரு வந்த காலம் நம்ம திரைத்துறைக்கு வந்திருக்கோம் திரைத்துறைக்கு வந்த உடனே என்ன செய்வோம் தொடக்க காலகட்டத்தில் எப்படி கஷ்டப்பட்டோம் அவர் சொன்னார் இல்லையா அதுபோல நான் சென்னையில் எக்மூரில் படுத்திருந்தா நானும் பாலாவோம் அங்கே கஷ்டப்பட்டோம் இங்கே கஷ்டப்பட்டோன்ன உடனே இவங்க நினைச்சு நாங்க பஞ்சமூளைக்கு வந்தவங்க பஞ்சமூளைக்கு வந்தவர்கள் இல்லை சினிமாவின் மீது ஏற்பட்ட விருப்பத்தினால் வீட்டில் காசு வாங்காமல் சுயமரியாதையோடு ஓடி வந்தவங்க நாங்கள் இதை பலமுறை சொல்கிறேன் பலமுறை சொன்ன உடனே நான் ஒரு நேர்காணலில் சொல்கிறேன் இல்லைங்க இந்த மாதிரி இருக்குது இல்லை அவரோட நீங்கள் இங்கே தொடர்பில் இருக்கு ஆமாம் இருக்குது உங்களுக்கு எப்படி வருமானம் எப்படி வருமானம் வருதுன்னா இவங்க என்ன இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரா இடி டிபார்ட்மெண்டாகவிங்க இவங்க எனக்கு நான் வருமானத்தையும் சொல்லணுமா இது என்ன நியாயம் இருக்குது ஒருத்தர் குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவர் அவரோடு நீங்கள் தொடர்பில் இருந்திருக்கீங்க உங்களுக்கு அவருக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் பதில் சொல்ல போகிறோம் அவ்வளோதான் நான் என் கூட பிறந்த அண்ணன் இன்னைக்கு கான்ட்ராக்டரா இருக்கார் ஒரு அண்ணன் லாயராக இருக்கார் அவர்கள் சொத்து வாங்கினா கூட நீங்கள் எப்படி வாங்கணும்னு போய் கேட்பேன் நான் எங்கள் அண்ணன் கான்ட்ராக்ட்னா என்ன கான்ட்ராக்டர்னு கேட்டால் இப்போ அவர் என்ன டெண்டர் எடுத்திருக்காருன்னு கேட்டால் எனக்கு தெரியாது இன்னொருத்தருடைய விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு எங்கே இருக்குது அது எது தேவையா எனக்கு சொன்னது மாதிரி நானும் அவரும் ஜனாவும் பேசியிருக்கோம் எதையாவது பேசியிருக்கமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள் என்ன பண்ண அதெல்லாம் எங்கள் வேலை கிடையாது நான் எப்படி இருக்கிறேன் நான் ஒரு இறை நம்பிக்கையோடு இருக்கேன் அவர் ஒரு பெரியாரிஸ்டாக இருக்கார் ஜனா அதன் ஒரு கம்யூனிஸ்டாக இருக்கார் மூணு பேரும் ஒன்றா இருந்தோம் என்றைக்காவது வேறு ஏதாவது நாங்கள் கருத்துக்களை பேசியிருக்கோமா பணம் எப்படி சம்பாதிக்கிறேன்னு பணம் சம்பாதிக்கிறதுக்காக வரல நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நான் வரலை என் வாழ்க்கையை என் விருப்பம் போல் வாழணும்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ சொன்னாங்க பாருங்க இந்த படத்துக்கு பின்னாடி நான் நான் நிறையா படம் பண்ணுவேன் அது இதுன்னு நான் இப்பவும் சொல்வேன் நான் இந்த படத்தை நம்பி இல்லை உயிர் தமிழுக்கு நம்பி இல்லை மாயவளையை நம்பி இல்லை இறைவன் மிக பிரிவனை நம்பி இல்லை சந்தனத்தேவனை நம்பி இல்லை நான் ஒரு மனிதனாக வாழணும்னு ஆசைப்பட்டு என்னுடைய கடைசி காலம் வரைக்கும் நான் விரும்பிய வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்றேன் என் வாழ்க்கையை நான் அப்படி தான் பயணிக்கிறேன்னு நினைக்கிறேன் சினிமா நாம் பயணிக்கணும் பெரிய தொழிலதிபராக கார் வாங்கணும் பங்களா வாங்கணும் ஒரு நாளும் ஆசைப்பட்டதில்லை சிக்கலான காலகட்டத்தில் இப்போ நீங்கள் எல்லாம் சொல்ல சொல்லியிருப்பாங்க அவருக்கு வந்து ஒருத்தன் சொல்கிறான் பத்தாண்டுகளாக வந்து அவருடைய குடும்ப செலவு பூரா அவர் தான் பார்த்துக்கிறாரு ஒருத்தன் ஆஃபீஸ் அவர் தான் ரன் பண்ணுறாங்க என்னென்னமோ சொல்கிறேன் இந்தாருக்கான் எங்கள் அண்ணன் இந்த கூட்டத்துக்குள்ளே எங்கேயோ உட்காந்துருக்கான் அதை கேட்குறான் இன்றைய கடந்த பத்து நாளை நான் என்ன இருக்கேன் தெரியுங்களா டெல்லி விசாரணை என்சிபி விசாரணை இடி விசாரணை இதுக்கு நடுவுலலாம் தினம் ஏதாவது ஒரு கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒரு நாலு ஜீன்ஸ் வாங்க நாலு சட்டை வாங்க நாலு ஜீன்ஸ் வாங்க சட்டை வாங்க அவங்க என்ன சார் டெய்லி போகிறீங்க ஏதாவது வாங்கிட்டு வர்றீங்க என்ன பண்ணுறதுன்னு தெரில குடிக்கிற போல இருந்தால் குடிக்கலாம் இல்லை வேற எங்கேயாவது ஒரு அவுட்லெட் இருந்தால் அங்கே போகலாம் ஒன்றும் கிடையாது நான் போகிறேன் நான் போகிறேன் வாங்குறேன் வர்றேன் இன்னொருத்தரை நம்பி இன்னொருத்தருடைய பணத்தை நம்பி அதுவும் குற்றப்பின்னணியோடு இருக்கிறோட நம்பி வாழ வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்படலாம் நான் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும் விரும்பவும் இல்லை இதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லி நான் நிரபராது என்னை நீங்கள் நம்புங்க அப்படின்றதுக்காகவும் சொல்லலை நான் யாருடைய பொருத்தத்தையும் விரும்பி வாழலை என்னுடைய இறைவனுடைய பொருத்தத்தை விரும்பி தான் வாழ்கிறேன் ஒரு உண்மையான மனிதர்களுக்கு கஷ்டம் ஏற்படும் போது எல்லோரும் என்ன நினைப்பாங்க தெரியுமா எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டால் அவன் அவநம்பிக்கையாளன் எனக்கு ஏன் நடந்ததுன்னு யோசிக்கிறான் பாருங்க அவன் தான் இறை நம்பிக்கையாள் நான் இறை நம்பிக்கையான நான் இல்லை எனக்கு இது ஏன் நடந்துச்சுன்னு தான் என்னை யோசிக்கிறேன் நான் எந்த இடத்துல தவறுனு எந்த இடத்துல நான் இந்த தடம் மாற ஒரு சூழல் வந்தது ஏன் இந்த இந்த குற்றப்பின்னணியோட சந்தேக நிழல் என் மேலே விழுகுது அப்படி தான் நான் பார்த்துட்டேன் அதனால் நான் என்னை இங்கிருந்து இன்னும் சரி செய்து கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்குது அதனால் நிறைய நான் அதை நோக்கி தான் பயணிக்கிறேன்னு தவிர மற்றபடி எதுவுமே என் மைண்டில் கிடையாது